நபி பெருமானின் நல்லுரை பேணி நானிலமேல் தினம் வாழ்வோமே.
நபிநாயகம் பிள்ளைத்தமிழ் காப்புப் பருவம் பாடல் 6.
வரத்தில் உயர்ந்த வையமதில் வானோர் மனுவோர் வாழ்த்திடவே. மறைதேர் நபியாம் யஃகூபு மகிழ்வாய்ப் பெற்ற முளைகளிலே. தரத்தில் வலிய வீரமொடு சாந்த குணமும் பேரறிவும் தவறாப் பொறுமை வாசகமும் தணியாத் தருமமும் பொருந்திடவும். புறத்தில் வனப்புப் பூத்து ஒளி பொங்கிச் சொரிய யூசுபை புகழாய்ப் படைத்தே. அம்புலி போல் பொலிவாய் வளர்த்து வருநாளில். சுரத்தில் கிணற்றில் தள்ளிடவே துன்ப மணுகாக் காத்தோனே. சோதி நபியைக் காத்தருள்வாய் துய்ய பெரிய கோமானே.
பொழிப்புரை. தூய்மையான பெருமையுடைய அரசனே! வரங்களால் உயர்ந்த உலகத்தில் அமரர்களும் மனிதர்களும் வேதத்தில் தேர்ச்சி பெற்ற நபியாகிய யஃகூபு அலை அவர்கள் வாழ்க்கை பெற்று மகிழ்வுடன் பெற்ற புதல்வர்களில் தரமான வலிமை பொருந்திய வீரத்துடன் அமைதியான குணமும் நிரம்பிய அறிவும் வழுவாத பொறுமையும் கல்வியும் தளராத தருமமும் கொண்டவராக இருக்க உலகில் அழகு மலர்ந்து ஒளி பொங்கிய சிறந்த யூசுப்பு அலை அவர்களை புகழ் மயமாய் படைத்து வளரும் காலத்தில் பாலை வன கிணற்றில் அவர் தம் சகோதரர்களால் தள்ளி விடவும் அவருக்குத் வழியில் துன்பமே தேவை இல்லாமல் காத்தவனே! ஒளி வீசும் நபிகள் நாயகத்தைக் காத்து அருள் புரிவாயாக.